Friends, welcome to my channel. இந்த சோம்பு செடி வந்து பாருங்கள், சூப்பராக வந்து காய் நல்லா வச்சுருக்கு. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கும் போது வந்து காட்டியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா திரண்டு இருக்குது. இப்போ நம்ம சோம்பு வாங்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக க்ரீன் கலரில் தான் இருக்கும் இல்லையா? இது பழுத்துருச்சு. ஆனால் இது எப்படி எடுக்கிறது என்னன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா ஜீரகம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. காஞ்சிருச்சுன்னா ஜீரகம் மாதிரி ஆயிடுது, அது மாதிரி இருக்குது. இதில் யாராவது இந்த மாதிரி சோம்பு செடி வச்சு வளர்த்தி இது எடுத்தவங்க யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எந்த ஸ்டேஜில் வந்து கட் பண்ணனா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்கு. ஆனால் அதே மாதிரி நிறைய பூச்சி தாக்குதலும் அதிகமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அப்படியே கருகி போன மாதிரி ஆயிடுச்சு பாதிக்கு மேலே. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த அஸ்வினி பூச்சி மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாக ஓரளவுக்கு அந்த காயில் தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒட்டியிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொத்து மட்டும் பார்த்திங்கன்னா சோம்பு சூப்பராக வந்து நல்லாவே இருக்குது. நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால இது எந்த ஸ்டேஜில் கட் பண்ணி காய வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் எடுக்கலாமா? ஆனால் வாசனை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்குது. ஆனால் இது இப்போ கட் பண்ணனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் சோம்பு பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நல்லா பெருசு பெருசாக நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்குறத விடவே இது நல்லா பெருசாகவே இருக்குது.